ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. நகராட்சியில் நகரசபா வார்டு கூட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் 27 வார்டுகள் உள்ளன. இதில் ஒவ்வொரு வார்டுக்கும் தனித்தனியாக வார்டு சிறப்பு சபா கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் நகராட்சியின் 10வது வார்டு மார்க்கெட் பகுதியில் நகரசபா கூட்டம் வார்டு உறுப்பினர் சிவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மார்க்கெட் பகுதியில் தரைத்தளம் அமைக்க வேண்டும், யாதவ தெருவிலிருந்து தினசரி மார்க்கெட் செல்லும் பாதை சீரமைக்க வேண்டும், முறையாக குடிநீர் வழங்க வேண்டும், மின்விளக்குகள் பராமரிக்க வேண்டும், தனிநபர் வரி கட்டணம் அவரவர் பதிவேட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டும், கால்வாய்கள் முறையாக தூர்வார வேண்டும், கொசு மருந்து தெளிக்க வேண்டும், சேதமான சிமெண்ட் சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைத்தனர். அப்போது நகராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர்.
அதை படுத்து அது போராடுறோம். அப்படிதான் குழா போட்டீங்க. அதை மூடுறதுக்கு 2 மாசம் ஆச்சு. அதுல எத்தனை பேர் விழுந்து எழுந்து போனாங்க? எத்தனை கேட்கறதுக்கே காது கொடுத்து கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கு. இது நின்ன இவரை குறை சொல்றதா, இல்ல இருக்கிற மேல இருக்கிறவங்க அந்த தலைவரை குறை சொல்றதா, இல்ல உங்களை குறை சொல்றதா? அது
இன்னும் நிறைய விஷயம் இருக்கு.
இருட்டு இருட்டு சொல்லு, தப்பே கிடையாது. அனைவருக்கும் சரிம்மா, அனைவருக்கும் மாலை வணக்கம். அடுத்ததாக எங்க வார்டுல வந்து 10வது வார்டுல சிமெண்ட் ரோடு சாங்ஷன். இந்த கால்வாய்களை வாரத்துக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? அது முதல்ல சொல்லுங்க. நீங்க கேட்டீங்கன்னா நான் ஜெனரல், நான் கேட்டேன்
சார், அப்படியே வந்து இங்க பாருங்க சார்.
பேசுறாங்களா?
இந்த குப்பை வராங்க பார்த்தீங்களா? அவங்க யாருன்னா வரலன்னா ஆல்டர்னேட் போட்டு அனுப்புங்க. 2 நாள் 3 நாள்.
சனி ஞாயிற்றுக்கிழமை வந்தா வராது.
ஆளுங்க ஆள் பிரிச்சு விட்டீங்களே, நாங்கள் ஆள் போட வேண்டியதானே? அந்த ஆளுக்கு வேற ஆள் மாற்றினா வேற ஆள் மாற்றி.
கேட்கறதுக்கே காது கொடுத்து கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கு. இது நின்ன இவரை குறை சொல்றதா, இல்ல?